Hi friends, welcome to Up and Down Tamil. இன்று நாம் பார்க்கக்கூடிய விடுகதை 28வது விடுகதை. 28வது விடுகதைக்குரிய வினா, கசக்கி பிழிந்தாலும் இறுதி வரை இனிக்கும். ரொம்ப எளிமையான ஒரு விடுகதை தான் நண்பர்களே. கசக்கி பிழிந்தாலும் இறுதி வரை இனிக்கும், அது என்ன? ரொம்ப எளிமையான ஒரு விடுகதை தான், கண்டுபிடிச்சிடலாம். விடையை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நீங்கள் கண்டுபிடிச்ச விடையை சரிபார்த்துக் கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு விடை இருக்கும், அதை போய் சரிபார்த்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் மேக் பண்ணக்கூடிய அனைத்து வகையான வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். 28வது விடுகதைக்கான வினா மீண்டும், கசக்கி பிழிந்தாலும் இறுதி வரை இனிக்கும், அது என்ன? கண்டுபிடிங்க. முக்கியமாக மறந்துடாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.